அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடம் சொல்லும் ரகசியம். 12ஆம் இடம் சொல்லுவாங்க, 12ஆம் பாவம்னு சொல்லுவாங்க, 12ஆம் வீடுன்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விரயத்தை குறிக்கிற இடம். அதாவது லக்னத்துக்கு 12ஆம் இடம், லக்னத்துக்கு கடைசி இடம் தான் 12ஆம் இடம். சரிங்களா? ஏன்னா 12 கட்டத்தில் அந்த 12ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்னம் ஆரம்பம் எப்படி லக்னம் ஒரு குழந்தை ஆரம்பிக்குதோ 12ஆம் இடம் முடிவுன்னு சொல்லுவாங்க. அந்த 12ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லாங்க. அயன சயன போகம்னு சொல்லலாம். படுக்கை சுகம் 12ஆம் இடம் தான், கட்டில் சுகம் 12ஆம் இடம் தான், ஒரு நிம்மதியாக படுத்து தூங்குறது 12ஆம் இடம் தான். தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அனுபவிக்கிறாங்க, எப்படி திருப்தி அனுபவிக்கிறாங்களா, அந்த கட்டில் சுகம் எப்படி அனுபவிக்கிறாங்கன்னு சொல்கிற இடமும் இந்த 12ஆம் இடம் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். விரயம் 12ஆம் இடம் தான், செலவு பண்ணுற இடம் 12ஆம் இடம் தான், வெளிநாடு போகிற இடம் இந்த 12ஆம் இடம் தான், ஜெயிலுக்கு போகிற இடம் 12ஆம் இடம் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம் 12ஆம் இடத்தை வச்சு. சரிங்களா? நிறைய சொல்லலாம். 12ஆம் இடத்துக்கு காரகத்துவம் நிறைய காரகத்துவம் இருக்கும். அதில் சுபகிரகம் இருக்கா, பாவகிரகம் இருக்கா, எப்படி லைஃப் அனுபவிக்கிறாங்க, எப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, இதை நம்ம வச்சு நம்ம சொல்லிட முடியும். சரிங்களா? பொதுவாகவே 12ஆம் இடங்கிறது விரயத்தை குறிக்கிற இடம். ஜென்ரலாக பொதுவாக 12ஆம் இடங்கிறது விரயத்தை குறிக்கிற இடம், அயனசைன போகஸ்தலம் சொல்லுவாங்க. அந்த 12ஆம் வீட்டு ஓனர் யாராக வேணா இருக்கலாம், அந்த 12ஆம் வீட்டு அதிபதி யாராக வேணா இருக்கலாம். ஒரு சில பேர் சனியாக வரும், ஒரு சில பேர் செவ்வாயாக வரும், ஒரு சில பேர் சுக்கிரனாக வரும், ஒரு சில பேர் குருவாக வரும், ஒரு சில பேர் புதனாக கூட வரலாம். அது சொல்ல முடியாது. நம்ம என்ன ராசி வேணா இருங்க, நீங்கள் என்ன ராசியாக இருங்க, என்ன நட்சத்திரமாக வேணா இருங்க, என்ன லக்னமாக வேணா இருங்க. ஆனால் லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி எப்படி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் தூக்கம் இருக்கும், உங்கள் கட்டில் சுகம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செலவும் இருக்கும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதுதான் கர்மா, அதுதான் இந்த பிறவி பலன். சரிங்களா? இப்போ 12ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கலாம், தப்பே கிடையாதுங்க, நல்ல தூக்கம் வரும். 12ஆம் இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சுபகிரகம் இருந்தால் நல்ல தூக்கம் இருக்கும், நல்ல கட்டில் சுகம் இருக்கும், நல்ல இன்பத்தை அனுபவிப்பாங்க. நிறைய சொல்லலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம் 12ஆம் இடத்தை வச்சு. ஆனால் 12ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்துச்சுன்னா அது நிறைய நெகட்டிவ் தான். 12ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்துச்சுன்னா தூக்கம் இருக்காது அவங்களுக்கு, கரெக்டான கட்டில் சுகம் கிடைக்காது, கரெக்டான தூக்கம் இருக்காது, நேரம் கெட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, இதெல்லாமே இந்த 12ஆம் இடத்துல பாவிகள் இருக்கிறது காரணம் தான். பொதுவாக 12ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்கிற, சுபகிரகம் இல்லாமல் பாவகிரகம் இருந்துச்சுன்னா அவங்க சரியான தூக்கம் இருக்காதுங்க. அவங்க நடுவில் தூக்கத்தில் திடீர்னு எந்திரிக்கிறது, ஒரு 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 பேசிக்கான ஸ்லீப் ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஒரு ஆழ்ந்த உறக்கம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. தூக்கத்தில் அடிக்கடி எந்திரிட்டே இருப்பாங்க, அடிக்கடி கெட்ட கெட்ட கனவு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 12ஆம் இடத்துல பாவிகள் இருக்கிறது தான். அது ராகு 12லேருந்து அந்த பாம்பு கனவெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல பணக்கிறது, பாம்பு கனவு வருது, திடீர்னு நான் வந்து வெளிநாடு போகிற மாதிரி இருக்குது, ஃப்ளைட்டில் போகிற மாதிரி கனவு வருது இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 12ல் ராகு சம்மந்தப்பட்டிருக்கும். சனி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தேவையில்லாத ஒரு தொல்லைகள் கொடுக்கும், கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரும். அதாவது ரொம்ப ஒஸ்டான கனவெல்லாம் இந்த 12ல் சனி இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தசை நடச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்துரும், மாற்றமே கிடையாது. கட்டில் சுகத்துக்கு எடுக்கும், திருமண வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கைக்கு எடுத்து விட்டுரும். இதெல்லாமே இந்த 12ல் சனி இருக்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. 12ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்து இப்போ ஆட்சி பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 12ஆம் அதிபதி 12லே இருந்து ஆட்சி பெற்றிருந்துச்சுன்னா ஜாதகர் வந்து நல்ல செலவாளியாக இருப்பார். 12ஆம் அதிபதி 12ல் சுபகிரகம் சம்மந்தப்பட்ட ஜாதகர் நல்ல செலவாளியாக இருப்பார். 12ஆம் அதிபதி வலுத்திருந்த ஜாதகர் செலவாளி, அதில் மாற்றமே கிடையாது.
12ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்து 12ஆம் இட அதிபதி நீச்சமாயிடுச்சுன்னா ஜாதக கஞ்ச பிசு நிறைய இருப்பார், கஞ்சனா இருப்பார், செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது, பார்த்தாலே சொல்லிடலாம். 12ஆம் அதிபதி வலுத்து இருந்தால் ஜாதகர் செலவாளியாக இருப்பார். 12ஆம் அதிபதி நீச்சமாகி பாவகிரகம் சம்மந்தப்பட்டு 12ஆம் இடத்துல ஜாதகர் செலவே பண்ண மாட்டார், செலவு பண்ண மனசே வராது. இவர் அவருக்கே செலவு பண்ணுறதுக்கு யோசிப்பார், அடுத்தவங்களுக்கும் செலவு பண்ண மாட்டார், இவருக்கு செலவு பண்ணுறதுக்கு யோசிப்பார். இவர் அப்பேற்பட்ட ஜாதகராக இருப்பார், அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பாருங்கள், 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும். இல்லைன்னா லக்னம்ங்கிறது உயிர் தானே நம்மளுக்கு, தலை சொல்கிற இடம், முதல் இடத்த சொல்கிற இடம் லக்னம். 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா ஜாதகர் செலவு தேடி வருங்க. இவர் செலவு தேடி போக வேண்டாம், செலவு வாண்டாட தேடி வரும். அந்த செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஜாதகர் சிக்கி தவிப்பார். இது வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கவங்கள பாருங்கள், ஏதோ ஒரு செலவு வச்சுட்டே இருக்குங்க. அவங்களுக்கு செலவு பண்ணுவாங்க, மாமா மச்ச பங்காளிக்கு செலவு பண்ணுவாங்க, அண்ணன் தம்பிக்கு செலவு பண்ணுவாங்க. அண்ணனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சேன், அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்குற சப்போர்ட் பண்ண, ஹெல்ப் பண்ண, அது இப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்களுக்கு எல்லாமே 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு 12ஆம் அதிபதி வந்து பாருங்கள் 5ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்கும். குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவாங்க, குழந்தைகளுக்காக வரையம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. குழந்தைகளுக்காக வரையம் பண்ணுறப்ப அந்த குழந்தையை செலவு பண்ணுற குழந்தையாக தான் இருக்கும். அதனால செலவு பண்ணி நல்ல ஒரு லைஃப்பை அனுபவிக்கக்கூடிய குழந்தையாக தான் இருக்கும். 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டுச்சுன்னா, 12ஆம் அதிபதி 4ஆம் இடமெல்லாம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா தன்னோட தாயாரோட ஹெல்த்துக்கு அம்மாவுக்கு ஒன்றும் செலவு பண்ணதான பொருள் வாங்கி கொடுக்குறது தானே அவங்களுக்கு வேணுங்கிறது பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க அம்மாவோட ஆரோக்கியத்தில் செலவு பண்ணுறது, மாத்திரை மருந்து செலவு, மெடிக்கல் செலவு பண்ணுறதெல்லாம் இந்த 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். இது மாற்றவே முடியாது. 12ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருவார். 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது விபரீத ராஜயோகமாக வேலை செய்யும். அதாவது 12ஆம் அதிபதி 6 8 12, அதாவது 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறையிறதோ 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறையிறதோ அது உங்களுக்கு சுபகிரகங்களோட சம்மந்தம் ஏற்பட்டுச்சுன்னா அது வேற மாதிரி வேலை செய்யும். உங்களுக்கு கெட்டது நடக்கிற மாதிரி இருந்து விபரீதமாக உங்களுக்கு வேற மாதிரி சில நன்மையான பலனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அமைப்பு சில ஜாதகத்தில் பார்க்க முடியுது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு பாருங்க, 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும். தொழில் விரயமாகுங்க உங்களுக்கு. 12ங்கிறது செலவு, முதலீடு. ஏன்னா முதலீடு குறிக்கிற இடமும் செலவு தான், செலவும் முதலீடு குறிக்கிற இடமும் 12ஆம் இடம் தான். 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பார். ஒரு சில பேர் ஜாதகத்துக்கு தொழிலுக்காக செலவு பண்ணுவாங்க. இவங்க தொழிலுக்காக செலவு செலவு செலவுன்னு தொழிலுக்கே தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. வேறு எதுக்கு செலவு பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்களுக்கு கூட செலவு பண்ண மாட்டாங்க, ஆனால் தொழிலுக்காக செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்துச்சுனாலும் நிச்சயமாக கொடுத்துரும் உங்களுக்கு. 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் தன்னோட தகப்பனுக்காக செலவு பண்ணுறது, தன்னோட அப்பாக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். தன்னோட பிரயாணத்துக்காக செலவு பண்ணுறது, இந்த கோயில் குளத்துக்காக. ஏன்னா 9ஆம் இடம் ஆன்மீகத்தை குறிக்கிற இடம், 12ஆம் இடங்கிறது விரயத்தை குறிக்கிற இடம். ஆன்மீகத்துக்காக கோயில் குளத்துக்காக செலவு பண்ணுறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இந்த காசி கையெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக அடிக்கடி செலவு பண்ணுறது, இதெல்லாமே இந்த 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறனால செலவு பண்ணுறவங்கள பார்க்க முடியுது. சரிங்களா? 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரு சில பேருக்கு லாபம் வரும். அந்த லாபத்தை வந்து அவங்க தக்க வச்சுக்க முடியாமல் செலவை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேலன்சிங் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து 12ஆம் அதிபதி 11ல் இருக்கிறதுனால. ஏன்னா 11 லாபம், அந்த லாபத்துக்கு குறிக்கிற இடத்துல செலவு வந்துச்சுன்னா லாபமும் வரும், அந்த செலவும் அவங்க சமமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய வருங்க. சரிங்களா? ஆனால் இது கொஞ்சம் ரேர் தான். 12ஆம் அதிபதி 11ல் வர்றது ஒரு சில பேர்த்துக்கு தான் வரும், இது எல்லாத்துக்கும் வரும்னு நம்ம சொல்லிட முடியாது. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு அந்த அமைப்பு வரும். பொதுவாகவே 12ஆம் இடங்கிறது ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? சுபகிரகம் இருந்துச்சுன்னா அந்த 12ஆம் இடத்து மூலமாக அத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய ஜாதகத்தில் பாருங்கள், இந்த 12ஆம் இடத்துல இந்த சனி திசை நடந்து, இந்த செவ்வாய் திசை நடந்து, இந்த ராகு திசை நடந்து, இந்த சனியும் ராகு சேர்ந்து 12ல இருந்து, இந்த சனி செவ்வாய் சேர்ந்து 12ல இருந்து, ராகு செவ்வாய் சேர்ந்து 12ல இருந்து, சனி ராகு செவ்வாய் சேர்ந்து 12ஆம் இடத்துல இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சிறைவாசம் போகிறவங்களாம் இருப்பாங்க. ஜெயிலுக்கு போகிறத ஒரு வாரம் ரெண்டு வாரம் போய் அட்லீஸ்ட் போயிட்டு வர்றவங்களாச்சும் இருந்துருவாங்க. இந்த ஜெயிலுக்கு போகிறவங்க ஜாதகமெல்லாம் பாருங்கள், 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், கெட்டு போயிருக்கும், கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். 12ஆம் இடம் சுபகிரகத்தில் சம்மந்தப்பட்டுச்சுன்னா நல்ல தூக்கம், நல்ல கட்டில் சுகம், நல்ல கட்டில் சுகம் கிடைக்கும் உங்களுக்கு. 12ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்தால் ஒரு நல்ல கட்டில் சுகமே இருக்காது. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்க, நல்லா ஒரு படித்தவங்களா இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த கட்டில் சுகமே கிடைக்காம போயிடும் அவங்களுக்கு. நிறையா அந்த அமைப்பை நிறைய பேர் பார்க்க முடியுது. அந்த மாதிரி 12ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தாம்பத்திய வாழ்க்கை குறிக்கிற இடமே 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் 12ஆம் இடம். 3ஆம் இடம் வீரியத்தை குறிக்கிற இடம், 7ஆம் இடம் திருமண தாம்பத்திய குறிக்கிற இடம், 12ஆம் இடம் அயன சயன கட்டில் சுகத்தை குறிக்கிற இடமும் இந்த 12ஆம் இடம் தான். இதை வச்சு நம்ம தெளிவாக சொல்லிட முடியும். சரிங்களா? எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் 12ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கை நரகம்தான். தூக்க நரகம், கட்டில் சுகம் நரகமாயிரும், படுக்கை சுகம் நரகமாயிரும். அதே மாதிரி சரியான தூக்கம் வராது. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். 12ஆம் இடம் நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லா செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க, கஞ்சத்தனம் இருக்காதவங்களுக்கு கரெக்டாக செலவு பண்ண சுப செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. காரண காரியத்துக்காக கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. எதுக்கு செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணணும்னு அவங்க நல்லாவே தெரியும். அந்த நேக் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல கட்டில் சுகம், நல்ல இன்பம் கிடைக்கும் அவங்களுக்கு. நல்ல நேர நேரத்துக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டோன்னே தூங்குறது, இதெல்லாமே இந்த 12ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறவங்களுக்கு தாங்க. இல்லை மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதனால் 12ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறது நல்லது. 12ஆம் அதிபதி வலுத்து இருக்கிறது நல்லது. 12ஆம் அதிபதி வலுத்து இல்லாமல் பாவகிரகம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கஞ்சனாக இருப்பாங்க, செலவு பண்ணாத மனசு வராது அவங்களுக்கு, தேவையில்லாத விரயங்கள், மருத்துவ செலவு வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ சுபகிரகம் இருந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். பாவகிரகம் இருந்தால் தேவையில்லாத விரயங்களும் வீண் விரயங்களும் கண்டிப்பாக அந்த 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.